Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரம்யா வீட்டு சமையலில் சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆட்டு மூளையில் sukka வும் பண்ண போகிறோம், ஆம்லேட்டும் பண்ண போகிறோம். இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆட்டு மூளையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் கைகளாயும் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியே எடுத்து வச்சுக்கலாம். அது உங்களுடைய பிரியம். நான் இன்றைக்கி சின்ன சின்ன துண்டுகளாக நான் வந்து கட் பண்ண போகிறேன். ஏன்னா sukka வும் பண்ணிவிட்டு omlet பண்ணுறதுனால டைரெக்டாக omlet பண்ணுறதா இருந்தால் நான் கையாலே பிசைஞ்சிட்டு சேர்த்துப்பேன். இன்னொரு கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் ஒரு 250 கிராம் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தக்கன பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா இந்த பச்சை மிளகாவை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக மிளகுத்தூள் கொஞ்சம் அப்புறம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் வதங்க விடுவோம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வரட்டும். வெங்காயம் வந்ததும் ஒரு 50 கிராம் அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு தக்காளியை கொஞ்சம் குழைய விடுங்க. சிம்மில் விட்டுருங்க. இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது எப்போவுமே காரமான மிளகாய்த்தூளாக இருந்தால் குறைச்சி சேர்த்துக்கோங்க. நீட்டு மிளகாய்த்தூள் எப்போவுமே காரம் கம்மியாக இருக்கும். நான் பெரும்பாலும் நீட்டு மிளகாய்த்தூள் தான் சேர்ப்பேன். இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மணம் போகட்டும். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நீங்கள் வதக்கி விடுங்க. இப்போ பச்சை மணம் போனதும் நம்ம ஒரு 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்ததும் நாம் வெட்டி வச்சுருக்கிற அந்த மூளையோட துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். ஆட்டு மூளை துண்டுகளை சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் பிசைஞ்சு வச்சுருந்தாலும் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சு வேக விடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் திறந்துட்டு நீங்கள் வந்து இறக்குறதுக்கு முன்னே ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் சிம்லேயே நீங்கள் புரட்டி எடுங்க. சூப்பரான மூளை sukka ரெடி. இதை இப்படியே நீங்கள் ரச சாதம், சாம்பார் சாதத்தோடு பரிமாறினீங்க அருமையாக இருக்கும். இது அளவு கம்மியாக தானே இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி வந்து இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து மூளை ஆம்லேட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். இப்போ அந்த மூளை omlet எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆட்டு மூளையில் omlet சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம மட்டன், சிக்கன், ப்ரானு, கிராபு இது எல்லாத்துலேயுமே omlet நல்லா தான் இருக்கும். சும்மா வெறுமனே omlet பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது sukka பண்ணும்போது அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து சேர்த்து omlet பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஆட்டு மூளை ஆம்லேட்லாம் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் போயெல்லாம் நம்ம வாங்கினோம் அப்படின்னா ரொம்ப விலை சொல்லுவாங்க. வீட்டிலே செய்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து 150 ரூபாய்க்கு கொடுத்து இந்த மூளையை வாங்குகிறோம் அப்படின்னா 2 ரெசிபியும் கிடச்சிரும், ருசியாகவும் 2 வெரைட்டி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சுக்காலேருந்து ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா நான் 2 omlet பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அந்த சுக்காவை நான் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு அதில் இருக்க அந்த மூளை துண்டுகளை, அந்த ஆட்டு மூளை துண்டுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்பூனால் மசிச்சு விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு கை நிறைய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த 2 ஆம்லேட்டுக்கு தேவையான வெங்காயம் நான் சேர்த்துருக்கிறேன். அந்த அளவுக்கு தான் நான் சுக்காவும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அது கூட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 முட்டை இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மொத்தமாகவும் ஊற்றலாம், இல்லை 2 ஆம்லேட்டாக பிரிச்சும் ஊற்றிக்கலாம். மொத்தமாக ஊற்றுனீங்க அப்படின்னா கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் விட வேண்டியது இருக்கும். இப்போ நான் வந்து தவாவில் ஊற்றிக்கிறேன். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் பரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலா ஆம்லேட்லாம் பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். ஊற்றினா தான் நல்லாவுக்கு நமக்கு வந்து நல்லா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ omlet ரெண்டையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ பிளேட்டில் பரிமாறிக்கலாம். இன்றைக்கு நான் செய்த இந்த ஆட்டு மூளை சுக்காவையும் இதே ஆம்லேட்டையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டு மூளை ஆம்லேட்டு, ஆட்டு மூளை sukka இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.